Cricket உலகை நடுநடுங்க வச்சிருக்காருங்க நட்டு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ சோகத்தில் உரைய வச்சிருக்காரு என்றே சொல்லலாம் நம்ம தமிழ நட்டு. என்ன மேட்சுங்க, அதாவது எதிர்பாராத விதமாக எப்படி அந்த பந்து வேகமாக போச்சுன்னு தெரியல. அங்கே தாங்க பேட்ஸ்மேன் வந்துட்டு கன்ஃபியூஷன் ஆயிருக்காரு. அண்ட் Shakib Al Hasan அவர் மைதானத்தில் மயங்கி விழுந்துட்டாருங்க. விறுவிறுன்னு ஆம்புலன்ஸ் மைதானத்துக்குள்ளே வந்தது. அண்ட் ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. அங்கே அவர் பற்றி சில அப்டேட் இன்னும் வரல. ஆனால் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் காயம்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த லெவலில் ஒரு மிகப்பெரிய காயத்தை ஏற்படுத்தியிருக்காரு நட்டு. எதிர்பாராத விதமாக நடந்ததான், ஓகேவா? உங்களுக்கே தெரியும் Natarajan one forty one forty five kilometre வேகத்தில் போடுறதே கஷ்டங்க. அதுதான் அவருக்கு மைனஸ். அதாவது நீங்கள் one fifty one forty one forty five kilometre வேகத்தில் பந்து போட்டால் தான் இந்திய டீமில் இடம் பெற முடியும்னு பிசிசிஐ வந்துட்டு ஒரு முக்கியமான கோரிக்கை வச்சுட்டாங்கன்னு வைங்களேன். அதுக்காக பார்த்தீங்கன்னா அவர் ட்ரெயின் பண்ணி ஆமெல்லாம் வளர்த்துட்டு வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காருங்க. இந்தியாவோட நெக்ஸ்ட் சீரிஸ் வந்துட்டு பங்களாதேசத்தோட தான். உங்கள் அனைவருக்குமே தெரியும். இரண்டு டெஸ்ட் மூணு டி டுவெண்ட்டி போட்டி நடைபெற உள்ளது. இந்த டி டுவெண்ட்டி போட்டிக்கான பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்குங்க. இந்த பயிற்சி ஆட்டத்தில் தான் அதாவது பங்களாதேஷ் இந்தியாவுக்கு எதிராக முதல் பேட் பண்ணும்போது நடராஜன் ரெண்டாவது ஓவர் வீசினாரு. ஆடுகளம் தன்மை வந்துட்டு குண்டக மண்டக்கா இருந்துதான்னு தெரியலங்க. மூன்றாவது பந்து வீசினார், ஓகேவா? அந்த பால் தான் மின்னல் வேகத்துலங்க கண்ணு வைக்கும் நேரத்தில் நடுவில் தான் பிச்சு பந்து பட்டுச்சு பிச்சில். அதுக்கப்புறம் டக்குன்னு விர்ருன்னு, அதாவது அந்த ஸ்பீடு எவ்வளோ சொல்லப்பட்டிருக்குன்னா அந்த ஸ்பீடு மீட்டரில் வந்துட்டு நூற்றி அறுபத்தி மூணு கிலோமீட்டர் வந்துட்டு காமிக்குதுங்க. அதனால தான் நிலை குலைஞ்சிட்டாரு Shakib Al Hasan. பயிற்சி ஆட்டம் என்பதால் அவர் தொடக்க வீரர் இறங்கினாரு. அங்கே தாங்க இப்படி ஒரு காயம் ஏற்பட்டு பந்து தலையில் அடிச்சது. அடிச்ச அடிச்ச வித்தன் செகண்ட்ல பார்த்தீங்கன்னா நிலை குலைந்து விழுந்து விழுந்துட்டார் என்று சொல்லாங்க. விறுவிறுன்னு ஆம்புலன்ஸ் வந்தது. ஆம்புலன்ஸ் மூலம் பார்த்தீங்கன்னா அவர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க. மிகப்பெரிய காயம்னு சில செய்திகள் வந்திருக்குங்க. உங்களுக்கே தெரியும் பங்களாதேசத்தோட ஒரு ஸ்டார் பிளேயர்னா Shakib Al Hasan தான். அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டதுனால அந்த நாடே வந்துட்டு என்னங்க சொல்றது சோகத்தில் மூழ்கி இருக்கு என்றே சொல்லலாம். நட்டு மேலே தப்பு இல்லை, இந்த ஆடுகளத்து மேலே தாங்க தவறு. ஏதோ ஒரு ஸ்விங் ஆயிருக்குன்னு வைங்களேன். ஆடுகளத்தில் பிச்சான தருணம் தாங்க நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பந்து போன வேகமே வேறேன்னு வைங்களேன். வேற மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு போய் பவுன்சர் ஆகி, அதாவது இதை பெரிய ஷாட் வேற Shakib Al Hasan அடிக்க போய் தான் அவருக்கு தலையில் அடிபட்டு, அதாவது காது சைடு அடிபட்டு மிகப்பெரிய லெவலில் பிளட் வந்திருக்கு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. நட்டுமே அந்த தருணம் வந்துட்டு அழுதிட்டாருங்க. ஒட்டுமொத்த இந்திய பிளேயர்களே வந்துட்டு சேடாயிட்டாங்க என்றே சொல்லலாம். பட்டு Shakib Al Hasan நல்ல மனிதர். அவர் வந்துட்டு நல்லபடியாக குணமடைந்து அவர் மீண்டு வர வேண்டும். பட்டு இருபது ஓவர் போட்டி முதன் முறையாக இரண்டாவது ஓவர்லேயே, அதாவது ஏறத்தாழ வந்துட்டு ஒன்பது பந்து தாங்க போட்டிருக்காங்க. ஒன்பது பந்துலேயே இந்த மேட்சை வந்துட்டு அதாவது இந்த மேட்சை நிறுத்திட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.